Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்கள் அனைவருக்கும் இந்து தமிழ் திசை குழுமத்தின் சார்பில் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள், அதாவது வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய நல்ல மாற்றங்கள் இந்த வருஷத்துல நமக்கு நடக்க போகிறது. அது எப்படின்னா, துளாராசிக்கு ஒரு நிறைய விஷயங்கள்ல தடைகள் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அந்த தடைகள் எல்லாமே போகக்கூடிய ஒரு காலகட்டம் நமக்கு பிறக்குது. எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் அதில் ஒரு அனுகூலங்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல வழிகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நமக்கு ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதும் நம்ம ராசியில தான் சூரியன் உச்சமாறார். மெயினாக ராசிநாதன் செவ்வாயினுடைய ஒரு சஞ்சாரம் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்ம எடுத்துட்டோம்னா ராசிநாதன் செவ்வாய் இந்த 4 ராசிகளில் அடங்கிடுறார். மேஷத்தில் ஆரம்பித்து கடகத்துக்குள்ளே அடங்கிடுறார். சில நேரங்களில் இப்போ நமக்கு எடுத்துட்டோம்னா மார்கழி மாதத்தில் வக்ரமாறார். அப்புறம் வக்ரமாயிட்டு மறுபடியும் அவர் மிதுனத்துக்கு வரார். அந்த மாதிரியான அமைப்புகள். ஸோ ராசிநாதன் செவ்வாயினுடைய ஒரு சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ஆரம்பிக்காதவங்க தயவு செய்து இந்த வருஷம் தொழில் ஆரம்பிங்க, ரொம்ப நல்லா இருக்குது. எவ்வளவு நாள் தான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். இந்த மாதிரி இடமாற்றம், அது எதிர்பார்த்து காத்திருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்குது. அது மாதிரி நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள். இப்போ உதாரணமாக புதுசாக நான் வேலைக்கு தேடலாமாங்க ஐயா அப்படின்னா தாராளமாக தேடலாம், கண்டிப்பான முறையில் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாமே நமக்கு பலிதமாகும். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மாதிரி நிறைய மங்கள காரியங்கள். ஏன்னா நம்ம ராசிநாதனுடைய பேர் தான் மங்களகாரகன், மங்கள நாயகன். செவ்வாய்க்கிழமைக்கு நமக்கு நார்த் இந்தியா பக்கம் போனோம்னா மங்கள்வார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய மங்கள காரியங்கள் நமக்கு இந்த வருஷம் நம்ம குடும்பத்தில் நடக்க போகிறது. நிறைய பயணங்கள் போக முடியும். ஆன்மீகம் சம்பந்தமான சில விஷயம், இப்போ புண்ணிய நதிகள் நீராடுறது, புண்ணிய கஷேத்திரங்கள் போகிறது, அது மாதிரி நீத்தார் கடல், இப்போ நிறைய பேர் இந்த வருஷம் காசி ராமேஸ்வரம் நிறைய பேர் போவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே நமக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துக்கிறோம். பெண்களுக்கு இந்த வருஷம் எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய எழுச்சி, பெரிய முன்னேற்றம் நமக்கு கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களை நாம் எதை எதிர்பார்த்து காத்திருந்தோமோ அதெல்லாம் நமக்கு இந்த வருஷம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியம், முடங்கி கிடந்த காரியம் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது நமக்கு ஒரு சிறந்த பரிகாரம். தூய தமிழ்லேயே நமக்கு சிவ புராணம் இருக்கு, தாராளமான முறையில் சொல்லலாம். இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நமச்சிவாயா அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை தினமும் காலையில் 108 தடவை சொல்லுங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் ராசிக்கு குரு பகவான் வர்றார். வருஷம் பிறக்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் உச்சமான நிலையில பண்ணிட்டு இருக்கு. நிறைய தர்ம காரியங்கள் இந்த வருஷம் உங்களால செய்ய முடியும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். அது மாதிரி நிறைய சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். முக்கியமா கல்யாணம் ஆகாத 80s kids, 90s kids இவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமான முறையில் திருமணம் நடைபெறும். அதை மாதிரி மறுமணம் எதிர்பார்த்து காத்திருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக வாழ்க்கை துணை அவங்க இது ஆயிருப்பாங்க. ஸோ ஒன்று டிவோர்ஸ் ஆயிருக்கும், இல்லாட்டா ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும். இப்போ மறுமணம் கண்டிப்பான முறையில் நடக்கும். நீங்கள் ரிஷப ராசியாகவோ அல்லது ரிஷப லக்னமாகவோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் உண்டு. நான் ரொம்ப நாளாக குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு 100% குழந்தை பாக்கியம் உண்டு. கவலையே வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்கு.
கல்வியில ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்க போகுது. கல்வியில இருந்த தடங்கல்கள் எல்லாமே விலக போகுது. நிறைய அரியர்ஸ் வச்சிருக்கேன், முடிக்க முடியுமானா கண்டிப்பா முடியும். ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும் இந்த வருஷம். அது மாதிரி இந்த வருஷம் நம்ம எடுத்துக்கிறோம், முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை காணும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். மற்றவங்க வேலையும் சேர்த்து நீங்க பார்க்குற மாதிரியான சில சூழல்கள் உருவாகலாம். பொறுமையா, நிதானமா, கவனமா தொழில் உத்தியோகத்துல நீங்க நடந்துக்கணும். உத்தியோகத்தினருக்கு மிக கடுமையான பணிச்சுமை, அதாவது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, அந்த மாதிரி. ஆனால் ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த வருஷம் கண்டிப்பாக உண்டு. ஒரு நல்ல ஒரு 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 பட்டம், பதவி, புகழ், கௌரவம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக உண்டு, உறுதியாக உண்டு. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். ஒரு நல்ல லாபம், முன்னேற்றம், சகோதர சகோதரி நல்ல ஒரு இணக்கம், இது எல்லாமே நமக்கு இந்த வருஷத்துல கிடைக்கும்னு நாம நம்பலாம். கொஞ்சம் ஜென்ம குரு வர்றதுனால சில நேரங்களில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடலாம். ஸோ ஒரு சில தாமதங்கள் வரும், அது உண்மை. ஆனால் அந்த தாமதங்களை தாண்டி உங்களால் கண்டிப்பான முறையில் ஜெயிக்க முடியும். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக அந்த வருஷத்தை எடுத்தோம்னா பெண்களுக்கு தடைகள் எல்லாமே விலக போகிறது, முயற்சிகள் எல்லாமே பலிதமாக போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக சில பேருக்கு இந்த மூச்சுக்குழல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். அதில் நாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நமக்கு நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை நாம எடுத்துக்கிறோம். இந்த வருஷம் பிறக்கும் போதே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில நமக்கு சம்பந்தப்படுறார். மிதுன ராசிக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு நேரம்.
ஒரு யோகமான காலம் இந்த வருஷம் போயின்னு இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். நானும் ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லி ஒரு 5-6 வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் ஐயா, அது நடக்க மாட்டேங்குது. அது நடக்குமானா கண்டிப்பான முறையில் நடக்கும். இதுவரைக்கும் வீடு, மண், மனை, வாகனம் இல்லாதவர்கள் இந்த வருஷம் வாங்குவார்கள். அது மாதிரி கொஞ்சம் இந்த பாஸ்போர்ட் எடுக்காதவங்களாம் தயவுசெய்து கொஞ்சம் பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு யாரெல்லாம் காத்திருக்கீங்களோ காத்திருந்தீர்களோ அவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் உண்டு. அது மாதிரி இந்த வருஷம் விசா சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாகிடும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும், பெண்களால் அனுகூலம் உண்டாகும். தடைப்பட்டிருந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை நிச்சயமான முறையில் கொடுக்கும். நல்ல ஒரு சமூகத்தில் மிக உயர்ந்த மனிதருடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம், அது எல்லாம் இந்த வருஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த வருஷம் நம்ம எடுத்துக்கிறோம், சுபவிரய செலவுகள் உண்டாகும். 12ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி அவர் மாறுறார், 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ கண்டிப்பாக நமக்கு சுபவிரய செலவுகள் உண்டு. அதாவது விரயமானாலும் சுப விரயமாக இருக்கும். முக்கியமாக தாயாரினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பயம் நீங்கிடும். அது காரணம் என்னென்னா, அந்த அஷ்டமத்து சனி போன வருஷம்தான் மாறினார். அந்த அஷ்டமத்து சனி இருந்ததுனால உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள், பயம், அது எல்லாமே நமக்கு இந்த வருஷம் நீங்கிடும். பொதுவாக இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகளும் குறையும். நிறைய கடன் வாங்கியாச்சு, இதெல்லாம் நிச்சயமாக குறையும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலில் இருந்த பிரச்சனை சரியாகும். புதுசாக தொழில் ஆரம்பிக்க முடியும். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அது மாதிரி நம்ம கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூஸ் நிச்சயமான முறையில் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். எல்லாமே ஒரு நல்லபடியாக நமக்கு இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் ரொம்ப நல்லபடியாக நடக்குங்க. இந்த வருஷம் நம்ம எடுத்துக்கிறோம் பார்த்தோம்னா உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களால் பண்ண முடியும். எதெல்லாம் நாம் திட்டமிட்டுக்கிட்டு இருந்தோமோ, அதில் எதெல்லாம் தடையாக இருந்ததோ அது எல்லாமே இந்த வருஷத்தில் கண்டிப்பான முறையில் நடக்கும், நிகழும்.
இந்த வருஷம் பார்க்குறோம், பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை நிச்சயமான முறையில் மாறும். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். பயணங்கள், அதிலிருந்து சிக்கல்கள் எல்லாமே அகலும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.